எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ Japan இல் garbage ஒரு குப்பையை வந்து டிஸ்போஸ் பண்ணணுன்னாலே ticket வாங்கணுமா. ஸோ அந்த ticket வாங்குகிற இடத்துக்கு போயிட்டு டிக்கெட்டை வந்து பதிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்களாம். ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதை வந்து தூர போடுறதா இருந்தாலும் சரி, அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு disposal தேவையில்லை அப்படின்ற ஒரு குப்பையை டிஸ்போஸ் பண்ணுற, ஃபார் எக்ஸாம்பிள் டேபிளாக இருக்கலாம், சேராக இருக்கலாம், what ever it is, ஒரு பழைய பொருள் ஓல்டு அதை வந்து டிஸ்போஸ் பண்ணணுன்னாலுமே இந்த சிஸ்டத்தை வந்து கடைபிடிச்சிட்ருக்காங்க. ticket பயன்படுத்தி அந்த டிக்கெட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு என்றைக்கு வரணும்னு அந்த டேட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட் அன்றைக்கி நீங்கள் அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணணும். இவ்வளோ விஷயம் இருக்குங்க. அதனால தான் அதர் கண்ட்ரீஸில் வந்து கண்ணாடி மாரி வச்சுருக்காங்க. நம்ம கண்ட்ரியில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு சில இடங்களில் உண்மையாக சொல்கிறேன், இந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கண்ட இடத்துல நாம் அந்த அந்த குப்பையை போட்டு வந்துடுவோம். உண்மையாக ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போதும் சரி, டஸ்ட்பின் ஒன்று இருக்கும், அந்த இடத்துல போட மாட்டோம். ஹோட்டல் தானே நம்ம வச்சுட்டு வந்துடுவோம், வேலை பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு வச்சுட்டு வந்துடுவோம். ஒரு பொது இடங்களில் வெளில போகிறோம், ஒரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது அந்த இடத்துலையும் வந்து குப்பையை அப்படியே கீழே போட்டுருவோம். அங்கேருந்து ஒருத்தவங்க தூய்மை பணியாளர் வந்து அதை அதை வந்து தூரப்படுத்த அப்புறப்படுத்தும் போது தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். தயவு செய்து டஸ்ட்பின் வைக்கிற இடத்துல நீங்களாக போயிட்டு உங்களுடைய யூத்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பாக இருந்தாலும் சரி, what ever it is, தேவையில்லாத குப்பைகளை வந்து அந்த டஸ்ட்பினில் போடவும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதர் கண்ட்ரீஸில் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம கண்ட்ரிலையும் ஃபாலோ பண்ணணும். ஏன் வந்து சொல்லணும்னா, இந்த மழை காலத்தில் நாம் போடுற ஒவ்வொரு குப்பையும் நம் வீட்டு வாசலில் முன்னாடியே காத்து கொண்டிருக்கிறது. இது உண்மையா இல்லையா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் போடுற குப்பை நம்ம வீட்டுக்கிட்ட தான் வரும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு குப்பை வந்து தேவையில்லை அந்த வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க. அதே மாதிரி டஸ்ட்பினில் போட கற்றுக்குங்க. அவங்க வந்து ஒரு ஆள் வந்து செய்யறதுக்கு ஆள், வேலைக்கு ஆள் வச்சுருக்காங்களேன்னு இந்த கொஷின் வரும், சம்பளம் வாங்குறாங்களேன்னு. இதெல்லாம் வரட்டுங்க. நமக்குன்னு ஒரு ஹியூமனிட்டி, அதாவது மனித இருக்கு இல்லைங்களா? ஸோ அனிமல்ஸ்க்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு அறிவுன்றாங்க, அனிமல்ஸ்க்கு ஐந்து அறிவு. ஆனால் யாருக்கு எந்த அறிவு இருக்குதுன்னு நம்ம கெஸ் பண்ண முடியல இந்த காலத்தில். உண்மையா இல்லைங்களா? உண்மையாக சொல்கிறேன், ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு வந்து வேலை வைக்காதீங்க, பாவம். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். தூய்மை பணியாளர் ஆனாலும் அவங்களும் ஒரு பெண் தான், அவங்களும் ஒரு ஆண் தான். அந்த சுத்தம் பண்ணுறவங்க கஷ்டம் இல்லையா, பாவம்.
அதனால் தயவு செய்து நிறைய குப்பைகளை சேகரிக்காதீங்க. சேகரித்துக்கு மூலயமா உங்களுக்கே ஆபத்து விளைவிக்கும். மஸ்கிட்டோ வரும், கொசு ஈமிக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா பூரா, தேள், பாம்பு எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தான் வரும். குப்பை உங்கள் வீட்டு முன்னாடி தான் இருக்கும். மழையில் அடிச்சுக்கிட்டு எங்கே வரும்? அந்த தண்ணியில் தேங்கி எங்கே நிற்கும்? சாக்கடை அந்த மாதிரி தான் அந்த இடத்துல தான் வந்து நிற்கும். இது புரிஞ்சுக்கிங்க. அதர் கண்ட்ரிஸை பெருமையாகவும் நம்ம கண்ட்ரிஸை வந்து கேவலமாக சொல்லணும்னு என்னோடய ஆசை கிடையாது. நம்ம கண்ட்ரிஸில் தூய்மையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தரப்பில் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். தவறுதலாக யாரும் நினச்சிக்காதீங்க. வேலை செய்கிறவங்களும் பாவம்தான்ற ஒரு ஹியூமன் ஹியூமானிட்டி, மனிதநேயம்ன்றது நீங்களே யோசிச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு அம்மாவோ ஒரு தம்பியோ ஒரு அண்ணனோ ஒரு தங்கையோ ஒரு தகப்பனோ ஒரு தாயோ வேலை செய்தால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் மற்ற இடத்துல அவங்கள நம்ம நினைக்கணும். உங்கள் சுகன்யா. அட்வைஸ் பண்ணாலே கடுப்பாக வரீங்க. இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் இயற்கை நமக்கு பண்ணும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க டஸ்ட்பினில் போடுங்க. சீலர்காய் உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.